ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா, நார்மலைசேஷன் எவ்வளோ மார்க் வந்து மைனஸ் ஆகும், ஒரு வீடியோ போடுங்க அண்ணா அப்படிங்கிற மாதிரி. இதை பற்றி வந்து என்னால் மட்டும் இல்லை, எனக்கு தெரிய மற்றவங்களாலையும் யாராலையும் வீடியோ போட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ மைனஸ் ஆகும் என்ன அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து இது எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைஸ்டு. அவங்க வந்து அந்த ஃபார்முலாஸ் வந்து அதில் என்ட்ரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அதோடைய ஷிஃப்டோட டேட்டாஸ் வந்து எல்லாமே வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது சம்மந்தமான வந்து எந்த வீடியோவும் போகிறது வந்து சிரமமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அடுத்தது பிளட் ஃபோர் பாயிண்ட் தான் இருக்குது, ஃபுட் இன்டேக் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேபி வந்து ஹீமோக்ளோபின் அவங்க சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் ரீமெடிக்கல் போகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ஃபோர் பாயிண்ட்டுன்னு தான் சொல்கிறீங்க, அப்போ அதோட அளவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மயக்கம் வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் டாக்டர் அந்த மாதிரி இல்லை, அனுபவத்தில் படித்தது கேட்டது அதன்படி நான் பேசுகிறேன். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் சீக்கிரமாக வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணுறது பெட்டர். பீட்ரூட்டு இந்த மாதிரி வகையெல்லாம் வந்து இந்த இதை சார்ந்ததெல்லாம் உணவெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. அடுத்தது நான் போட்ட வீடியோவில் வந்து சார் எஸ்சிக்கு வந்து ஐம்பத்தி நாலு தான் இருக்குது, நீங்கள் அறுபத்தி ரெண்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நான் இன்னும் செக் பண்ணல. மேபி அதில் நான் த ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தவறு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு டைம் செக் பண்ணுறேன். ஸோ தவற தவறான தகவல் கொடுத்துருந்தா உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். நான் இதில் வந்து இவர் சொல்லியிருக்காரு, நான் குவாலிஃபைடு தான், பட் நோ யூஸ், மெடிக்கலில் வந்து அன்ஃபிட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து சொல்ல இவர் கூட கேட்டிருக்காரு, ஆனால் என்ன ப்ராப்ளம் ப்ரோ அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் வந்து அதை பற்றி எதுவும் பேசலை. பட் மேபி மேஜர் ப்ராப்ளமாக இருந்தால் அதுக்கு நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. பட் மைனராக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மைல்டு அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கூட நிறைய வீடியோ போட்டிருப்பேன் அது சம்மந்தமாக, அது வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த முடிவும் எடுக்காமல் எதுனாலும் சரி ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த இதில் வந்து இறங்குறது, அதாவது மெடிக்கலை நல்லபடியாக அட்டன் பண்ண ட்ரை பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். என்னுடைய டைம்லேயும் நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அட்டன் பண்ணும்போது வந்து ஃபிசிக்கலாக நம்ம நல்லா இருக்குமா ஃபீல் இருந்தாலும் வந்து எனக்குள்ளேயும் வந்து ஐயோ தோற்று போயிருமோ அதுவா இதுவான்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஸோ நான் வேண்டிக்கிட்டது என்ன, சமயபுரத்தில் நான் என் திருச்சி டிஸ்ட்ரிக்கு, நான் ஜெயிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா சமயபுரத்தில் மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ரிசல்ட் எனக்கு வருதோ இல்லையோ, ஆனால் இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதே போல் வந்து அந்த டைமில் ரொம்ப ப்ரெஷராக இருந்தாலும் அதெல்லாம் கடந்து நான் ஜெயிச்சிட்டேன். அது முடித்த உடனே வந்து நான் சமயபுரத்தில் வந்து மொட்டை போட்டேன். ஸோ இது வந்து ஒரு விதமான வேண்டுதல் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வச்சுக்கிட்டு அதில் நான் ஜெயித்தேன். உங்களுக்குள்ளேயும் சரி, நீங்கள் வந்து மேஜர் ப்ராப்ளம் தான், அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. பட் ஏதாவது அக்செப்டன்ஸு மைல்டு மைல்டு அக்செப்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுறது சரியான அணுகுமுறைன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து வெயிட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தான் இருக்குது சார், ஹைட் வந்து ஒன் செவன்ட்டி டூ இருக்குது, இது ஓகேவா அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் சரி, அண்டர் வெயிட்டாக இருந்தாலும் சரி, என்னுடைய கால்குலேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய செஸ்ட்டு வந்து மார்பளவு வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. இப்போ அண்டர் வெயிட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நான் ஜாயின் பண்ணும்போது வந்து அறுபத்தி ஆறு கேஜியில் வந்து ஜாயின் பண்ணேன். ஒன் செவன்ட்டி எயிட் சென்டிமீட்டர் வந்து இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் வந்து செவன்ட்டி எயிட் கேஜி கிட்ட வந்து டச் பண்ணுறேன். ஸோ அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்குது. பட் என்ன அப்படின்னா வந்து இப்போ ஒரு பன்னிரெண்டு கேஜி பத்து கேஜிக்கு மேலே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு வெயிட்டு. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களோட மெட்டபாலிசம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபிசிக்கல் ஒர்க்கும் வந்து அப்பப்போ நிறைய பண்ணுறீங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாக வெயிட்டு ஏறுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. ஸோ அண்டர் வெயிட்டில் தான் இருக்கிறது. என்ன சாப்பிட்டாலும் வந்து அண்டர் வெயிட்டில் தான் இருப்போம். அந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்களும் இருக்கலாம். உங்கள் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அதை பேஸில் அவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ நான் என்னுடைய சைட்லேருந்து ஒரு சின்ன சஜஷனாக என்ன கொடுப்பேன் அப்படின்னா, நீங்கள் அண்டர் வெயிட்டாக இருந்தாலும் சரி, ஓவர் வெயிட்டாக இருந்தாலும் சரி, செஸ்ட் மசில் அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பெட்டர். சிலருக்கு வந்து ஓவர் வெயிட்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரீமெடிக்கல் டைம்லேயும் வந்து சொல்லி கொடுத்து ரீமெடிக்கல் போட்டு அதுக்கப்புறம் டைம் கொடுத்து குறைக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு நாலு கேஜி அஞ்சு கேஜி குறையும் போது அவங்க வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிய ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் இதை பற்றி நீங்கள் வந்து பெருசாக கேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது shoe Unistar good quality comfortable price அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தளவு வந்துன்னா யூனிஸ்டார் வந்து நல்லது. ஏன்னா இது வந்து ஏழைகளின் நாயகன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இதில் வந்து இருக்கும். யாருமே எதுவுமே முடியாதவங்க வந்து யூனிஸ்டார் வந்து பண்ணலாம். பட் கொஞ்சம் வந்து நல்ல ப்ரைஸ் போட்டு பண்ண முடியும்னா இதை விட பெட்டரும் இருக்குது. அதை நீங்கள் வாங்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது பெட்டர். ஸோ ஃபைனலாக என்னுடைய சஜஷன் என்ன பார்த்தீங்கன்னா, ஷூ இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஷூ இல்லாமல் வந்து ஈவெண்ட் அட்டன் பண்ணிடாதீங்க. அது வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், இதனால் நான் பெருசாக பாதிக்கப்பட்டேன். ஸோ அதனால் உங்கள்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஷூ இல்லாமல் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் வந்து பண்ணாதீங்க. ஷூ போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படிங்கிறது இவரோட கொஸ்டின். இதுக்கு வந்து என்னுடைய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா notification லேருந்து அது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். செகண்ட் லிஸ்ட் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது செகண்ட் லிஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை எதை பேஸில் சொல்கிறேன்னா notification பேஸில் வந்து சொல்கிறேன். இவர் வந்து ஆனால் ஒரு சென்டிமீட்டர் வந்து ஹைட் இன்க்ரீஸுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து பெரிய மேஜிக்கல் வந்து இதில் எதுவும் கிடையாது. பட் எனக்கு தெரிய வந்து ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தட்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணி பண்ணாங்க. ஸோ எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன். ஒரு டைம் வந்து பேசி பாருங்கள், ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதாவது ஏமாத்துறது போய் பேசுறது அந்த மாதிரி கிடையாது. அவங்க செஞ்ச அந்த டெக்னிக்ஸ்லாம் வந்து இது பண்ணாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஹைட்டு சரியாக இருந்தனால அதை நான் பெருசாக கேர் எடுத்துக்கல. உங்களை மாதிரி யாராவது பேசினாலும் நான் அவங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ண வைப்பேன். ஸோ நீங்களும் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அவங்களோட நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண வைக்கிறேன். அது ஏதாவது பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
இதில் வந்து கேட்டிருக்கிறது வந்து ஓபிசி அண்ட் நேட்டிவிட்டி லாஸ்ட் செலெக்ஷனுக்கு வாங்கினதை யூஸ் பண்ணிக்கலாமா சார், இல்லை இந்த இயருக்கு வந்து அப்ளை பண்ணி பண்ணணுமா? டீட்டெயிலாக டாக்குமெண்ட்டுக்கு ஒரு வீடியோ போடுங்க. அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக ஒன்று போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓபிசி வந்து உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து வேலிடிட்டி. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒன் இயருக்கு தான் அதோட வேலிடிட்டி. ஸோ ஓபிசி வந்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி எடுத்துருங்க. அதில் குருஷியல் டேட்டு அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கணும் தேவையில்லை. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து எம்பிசி பிசி இந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும். அதை பேஸில் தான் நீங்கள் வந்து ஓபிசி வாங்குறீங்க. ஸோ அதனால் அதை பற்றி பெருசாக பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கு பெருசாக புதுசாக வாங்குங்கிற அவசியம் இல்லை. பட் அது நீங்கள் வந்து பார்த்துங்க, நல்லா சேஃபாக செக்யூராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஆர்பி ட்ரேட்ஸ்மேன் வேகன்சி வருமா அப்படின்னு சொல்லி. ஸோ இது டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் கொஸ்டின். இது வந்து யாராலையும் வந்து தெளிவாக சொல்லிட முடியாது. இப்போ SSC லாம் பார்த்தீங்க அப்படின்னா SSC நடத்துது. அதனால் வந்து அதோட ஷெடியூல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து ட்ரேட்ஸ்மேன்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஃபோர்ஸ் சிஆர்பிஓ, பிஎஸ்ஓ, ஐடிபிபி அவங்கவுங்களே உள் உள்ளுக்குள்ளேயே போஸ்டிங் அந்த செலெக்ஷன் நடத்தி வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுக்கு வேகன்சி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலப்பட்ட மேற்பட்ட வந்து ஒர்க் பண்ணுற ஒரு ஃபோர்ஸு அப் அண்ட் டவுன் அதான் வரவும் போகவும் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வேகன்சி வர்றதுக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது. வாஷர்மேன் ஒர்க் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இது சம்மந்தமாலாம் நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன் போன லாஸ்ட் இயர் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இவர் கேட்டது வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து இனிமேல் வாங்கினா அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு தெரிய வந்து லாஸ்ட் இயர் வந்து வாங்கிட்டும் போயிருக்காங்க. அதனால் வந்து இது பெரிய ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னை போல் மற்றவங்ககிட்டையும் நீங்கள் வந்து பேசிக்கோங்க, notification ஒரு டைம் நல்லா படிச்சுக்கோங்க. பட் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன். பட் ஃபைனல் வந்து என்ன அப்படிங்கிறது notification ஓ ப்ளஸ் வந்து மற்றவங்ககிட்டையும் நீங்கள் பேசி ஃபைனல் பண்ணிக்கோங்க. ப்ரோ ஃபைனல் மார்க் எப்படி பார்க்குறது, ஃபுல் மார்க் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி மேபி இவர் வந்து ஸ்கோர் கார்டுக்கு தான் வெயிட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இப்போ நார்மலைசேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கோர் கார்டு வந்து வரும். ஸோ அது வந்து சீக்கிரமாக எனக்கு தெரிய வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் அல்லது மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே அது வந்துடணும் அப்படிங்கிறது என்னுடைய கால்குலேஷன். ஸோ அது வந்துச்சு அப்படின்னா உங்களோட எல்லா டேட்டாஸும் அதில் தெரிஞ்சிடும். ஆனால் நீ சர்ஜரி பண்ணியிருக்கேன், த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஆனால் ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸில் ஓடுறேன், இது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்கு தெரிய வந்து ப்ராப்ளம் இல்லைம்மா. இந்த நான் வந்து என்னுடைய எல்லா வீடியோஸ்லையும் மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கிற, நான் டாக்டர் கிடையாது, பட் அனுபவத்தில் நான் பர்சனல் பண்ணது ப்ளஸ் வந்து படித்தது பார்த்தது உங்களை மாதிரி ஆளுகளுக்கு இதுக்கு முன்னாடி பேட்ச்களை சொல்லி அதுலேருந்து கிடைச்ச அனுபவத்தில் படி அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்தில் நூறு சதவீதம் ஃபிட்டு எந்த மனிதர்களும் கிடையாது. இந்த இவங்களை உங்களை பார்க்கறது இந்த வேலைக்கு தகுதியான ஆளா அப்படின்னு சொல்லி. ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸில் ஓடுறீங்க அப்படின்னா இதை விட பெட்டர் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ இருக்கிற நிலையை அதையே தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மெடிக்கலோ ஃபிசிக்கலோ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆனுவீங்க. என்னுடைய சைட்ல இருந்து இது ப்ராப்ளம் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபைனலாக வந்து அது டாக்டர் டிசைட் பண்ணுவாங்க. பட் என்னுடைய சைட்லேருந்து ஏதாவது வார்த்தைகளாக சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நான் நிச்சயம் சொல்லுவேன், இது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை, தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் சேஃபாக இருங்க. இருபத்தொரு நிமிஷத்தில் ஓடுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஓடுங்க. எல்லா டைமும் இருபத்தொன்னுல இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு அந்த மாதிரி ஓடிட்டு லாஸ்ட் கிட்ட கிட்ட வர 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 வந்து உங்களுடைய டைமிங் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, அது பெட்டராக இருக்கும்.
ஸோ இவரு கொடுத்துருக்க என்னன்னா, ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டேன், போஸ்டிங் போடுறதுக்கு வந்து எவ்வளோ கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி, அதை நான் நிச்சயம் பண்ணுவேன். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற வீடியோவாக நான் பண்ணுவேன். அதை நான் சீக்கிரமாகவே பண்ணுறேன். ஓகே, ஒரு எட்டு டு பத்து மார்க் அந்த மாதிரி இருந்தால் போதும். அதை விட வந்து பார்டர் மார்க் இருக்கீங்கனாலும் நீங்களும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா சில கால் மார்க் அரை மார்க்லாம் கூட போஸ்டிங் இந்த ஃபிசிக்கலில் இருந்து இந்த ஜஸ்ட் ஒரு மார்க்கில் இன்க்ரீஸ் ஆகி அதுக்கே போஸ்டிங் வாங்கினவங்களுக்குலாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில வீடியோஸும் நான் வந்து போடுவேன். அது உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுக்கும். ஸோ லாஸ்ட் வரலும் போராடணும் அப்படிங்கிறது தான் வந்து நீங்கள் உள்வாங்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏதாவது பயமும் பதட்டம் தடுக்கம் இதெல்லாம் வந்துச்சுன்னா தோனியோட அவரோட வீடியோஸ் வந்து ஐபிஎல் இந்த இதெல்லாம் பாருங்கள். சும்மா வந்து முடியவே முடியவே முடியாதுங்கிற சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு கான்ஃபிடென்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஒரு ஐபிஎல்ல வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சு ஏறக்குறைய சென்னை தோற்று போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் இங்கேயும் லக்கில் அப்படி இப்படின்னு ஜெயிச்சு ஃபைனலில் போய் கப்பு வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இது வந்து சென்னை ஹேட்டர்ஸு அவங்க யாராக இருந்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. பட் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, தொடர்ச்சியாக லாஸ்ட் வரல முயற்சி பண்ணோம் அப்படிங்கிறதான் வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாயிண்ட்டு. மேட்ரு என்னன்னு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, ஒர்க் போய்கிட்டே இருக்கேன், நான் வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லீவில் இருந்தாலும் சரி, ஃபீமிலி ஃபேமிலி அந்த மாதிரி மற்ற ஒர்க்கு அதெல்லாம் பார்க்குறேன். பட் அதுக்கு மேலே வந்து டெய்லியும் வந்து ஒரு half an hour one hour வந்து உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். டியூட்டி போனாலும் சரி, சம்டைம்ஸ் வந்து ஹெவி டியூட்டியாக இருக்கும்போது முடியாமல் போகும். பட் மேக்ஸிமம் டைம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரு half an hour one hour வந்து நிச்சயம் டைம் எடுத்துருவேன். ஸோ இது என்னன்னா உடற்பயிற்சி செய்கிறது ஒரு பழக்கம். யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுறோம். So end of the day என்னுடைய யூனிஃபார்ம் போட்டு சர்வீஸ் பண்ணுற அந்த லாஸ்ட் டே வரலும் என்னுடைய வயிற்றுல தொப்பை முட்டிக்கிட்டு இருந்து அந்த நம்ம கட்டை விரல பார்க்க முடியாமல் அசிங்கமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஆம்பிஷன். ஸோ அதை நோக்கி பயணிக்கிறேன். ப்ளஸ் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதனால் வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்காக தான் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுடைய லைஃப். ஸோ இதுக்காக வந்து உங்களால் நிச்சயம் டைம் எடுக்க முடியும். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உங்கள் மனம் வந்து வேணும், ஐயோ இது பண்ணால் வந்து இப்படி ஆயிருமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் நினைக்காம நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் பண்ணும்பொழுது கடைசியாக அந்த லாஸ்ட்டு, அதாவது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒம்பது பத்து மணிக்கு நீங்கள் டியூட்டி போகும்போது வேலைக்கு போகும்போது தூக்கம் வந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே ஏதாவது பண்ணி சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த டே ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஸோ இதனுடைய பர்சனல் ஒப்பீனியன், இது நிச்சயம் உங்களால் பண்ண முடியும். அடுத்தது வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல மினிட்ஸ் இல்லாமல் நைன் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து சிம்பிள் தான் ஆன்சர், உங்களுக்கே தெரியும். பட் நீங்கள் இங்கே வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயம் அங்கே வந்து நீங்கள் ஏழுலாம் பண்ணுவீங்க. யாரெல்லாம் வந்து ஒரு உங்களுடைய டைமிங்கோட அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வருதோ அவங்களாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய சக்தி வரும். அந்த சக்தி உங்களை வழி நடத்தும். அதுலேருந்தே நீங்கள் வந்து வெற்றியாளராக மாறிடுவீங்க. ஸோ முன்னாடியே நான் வந்து ஒரு அண்டர் வெயிட் இருக்கவங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதே போல் தான் ஓவர் வெயிட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து இப்போலாம் வந்து முன்னால் எங்கள் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் நடக்கும். மெடிக்கலுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து அதில் தன்னை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீமெடிக்கல் நடக்கும். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும், டிஎம்இ. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடந்துடும். அடுத்த நாளே அதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி நடந்து ஃபைனல் பண்ணிடுறாங்க. ஓகே, ஸோ ரொம்ப டைம் கொடுத்துலாம் பண்ண மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களே, ஏன்னா டாக்டர் அவங்களுக்கும் வந்து இப்போ ஃபிட்டு போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ ஃபியூச்சரில் ப்ராப்ளம் ஆகிடக்கூடாதுல்ல. அப்போ அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கேஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீமெடிக்கல் போட்டு மறுபடியும் ஃபிட் பண்ணிடுவாங்க. பட் எனக்கு தெரிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய என்ன ஹைட்டோ அதில் வந்து ஹண்ட்ரடை மைனஸ் பண்ணிடுங்க. அந்த வெயிட் இருந்தால் வந்து சரியான வெயிட். நீங்கள் எதை பேஸில் வந்து ஓவர் வெயிட் அப்படின்னு நினச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. பட் என்னுடைய கால்குலேஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுடைய என்ன ஹைட்டோ அதை ஹண்ட்ரட் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேஜி வரலும் நீங்கள் இருக்கலாம். மற்றபடி வந்து ஓவர் வெயிட்டு கொஞ்சம் நீங்கள் இது பண்ணீங்கன்னாவே ஒரு மூணு நாலு கேஜி வந்து கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ இது வந்து நேற்றுக்கே நான் வந்து ஆன்சர் கொடுத்துறேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் கொடுக்குறேன். ஃபிசிக்கல் மெடிக்கல் ஒரே டேயில் நடக்குமா அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்கிறது வந்து ஃபிசிக்கலோட கட் ஆஃப் மட்டும்தான். இந்த ஃபிசிக்கல் முடியும், ஃபிசிக்கலில் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ரிஜெக்ட் ஆனவங்க போங்க, செலக்ட் ஆனவங்களை வச்சு கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்க கட் ஆஃப் வச்சு உங்களுக்கு வந்து மெடிக்கல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபைனல் ரிசல்ட். ஸோ இப்போ நடக்க போகிறது, அடுத்து நடக்க போகிறது ஃபிசிக்கல் மட்டும்தான் நடக்கும். அடுத்தது ஃபிசிக்கல் டேட் எப்போ இருக்கும் சார் எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இவர் கொடுத்தது என்ன, என்னுடைய கால்குலேஷன் அதான். ஒரு மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடிலாம் ஒரு ப்ராசஸ் வந்து வச்சிருந்தாங்க, ஒரு தேர்ட்டி டேஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். அதில் ஒரு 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 முடியுது. இப்போ ஃபிசிக்கல் முடியும்னா மெடிக்கலுக்கு போகிறதுக்கு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. அடுத்தது வந்துன்னா அடுத்தது அந்த இதுலேருந்து உங்களுக்கு மெடிக்கல்லேருந்து ஃபைனல் ரிசல்ட்டுக்கு வந்து thirty to forty five days அந்த மாதிரி வந்து ஒரு கால்குலேஷன் வந்துருந்தாங்க. இப்போல்லாம் வந்து சில இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுது, சில இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகவும் இருக்குது. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுலேயும் நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ஒரு பதினஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் இதுக்கு இடைப்பட்ட நாட்களில் வந்து ஃபிசிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்டக்ட் பண்ணுறது வந்து capf தான். அதுலேயே சொல்லியிருப்பாங்க, சிஆர்பிஎஃப் வெப்சைட்டில் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அப்டேட் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்து முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து இதோட மெசேஜ் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கும், அதோட டேட்டாஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும் எல்லா இடத்துலையும். ஸோ அந்த தகவல் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். SSC பண்ணுறது வந்து அவ்வளோவா வெளியில் தெரியாது. பட் சிஆர்பி பண்ணுறது வந்து அது மெசேஜ் பாஸ் ஆகுறதுனால வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும் அப்படின்னு நான் முழுசாக நம்புறேன். ஏன்னா வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து அந்த தகவல் கிடைச்சிரும். அதுக்கு வந்து நீங்கள் அதுக்கேற்றது போல தயாராகிறது ரொம்ப பெட்டராக இருக்கும்.